ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பிளாக் ரோஸும் இங்கே ஒரு டை இருக்குது. அது எழுவத்தொம்பது ரூபாயோ எண்பத்தொம்போது ரூபாயோ ஒரு டை, எழுவத்தொம்பது ரூபா. அது பாக்கெட்டில் பொடிமே இருக்குங்க. சுடுதண்ணியில் கலக்கி அந்த டை அந்த டை ஒரு நாளைக்கு நான் உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன். அந்த கவரத்துக்கு வெளியே போட்டுட்டேன், கவரத்துக்கு வெளியே போட்டுட்டேன். அந்த பாக்கெட்டை உங்கள்கிட்ட காட்டுறேன், வீடியோவுக்கு எடுத்து காட்டுறேன். அது அது வந்து கொஞ்சம் பிளாக் ரோஸும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த எண்பத்தொம்பது ரூபாய்க்கு எழுவத்தொம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்ல, அதுவும் அந்த ஒரு பாக்கெட் எழுவத்தொம்பது ரூபா. அதையும் பிளாக் ரோஸும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தேய்ச்சேன். தேய்க்கும் போது என்ன ஆகும் தெரியுமா, அப்படியே முடியெல்லாம் வருது, வேர் வேராக வருது, எல்லா முடியும் போயிடுச்சு மக்களே. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்ச நாளாகவே இது போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இங்கே வந்து நான் ஒருத்தர் சொன்னாங்க எனக்கு, இந்த மாதிரி டை ஒன்று இருக்குது, கெமிக்கல் இல்லாமல் டையி, அலர்ஜி இருக்காது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க மக்களே. அதை நான் வாங்கினேன். உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். ஆனால் அது அந்த அது அப்படி தேய்ச்சி போட்டோம்னா முடியெல்லாம் போகுது. அப்புறம் நம்ம என்ன தெரியுமா பண்ணணும், இதை ஒன்று வாங்கிக்கிட்டேன். பேன்ஸ் கடையில் இருக்கும் இது. இது வந்து பேன்ஸ் கடையில் பாருங்க, மூடியோடு இருக்குது பாருங்கள். இப்படி பண்ணிக்கணும். இப்படி பண்ணிட்டா நீளமாக இருக்குது. அதை எடுத்து இங்கே இப்படி அடிக்கணும். நேர் எடுத்து இப்படி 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 நேர்வாக்கு எடுத்து அடிக்கணும். மூடி மூடியோடு இருக்குது பாருங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த மூடியோடு தான் இருக்கும். ஒரு அட்டமாக இருக்கும், அதில் வச்சுருப்பாங்க. பேன்ஸ் கடைக்கு பொதுவாக பேன்ஸ் கடைக்கு போனால் இது கிடைக்கும், அங்கே அங்கே கிடைக்கும். இங்கே பேன்ஸ் கடையில் தான் நான் வாங்குகிறேன். இது வந்து இது கொடுத்துட்டோம்னா என்ன மீதி எவ்வளோ தெரியுமா, எழுபத்தி ஒரு ரூபா கொடுக்குறான், இருபத்தோரு ரூபா கொடுப்பாங்க. நூறுரூவா கொடுத்துட்டோம்னா இருபத்தொரு ரூபா நமக்கு தருவாங்க. எழுபத்தி ஒம்பது ரூபாயோ எண்பத்தி ஒம்பது ரூபாயோ இல்லை எழுபத்தொம்பது ரூபா. இது இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு மாதத்துக்கு வருது. நான் வாங்கி மூணு மாதம் ஆச்சுங்க மக்களே. இது வாங்கி மூணு மாதம் ஆச்சு. அப்போ இது வந்து இவ்வளோ பெருசு தான் இருக்கும். இது அப்படியே தேஞ்சி தேய்க்க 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 தேஞ்சு போயிடும். தேஞ்சு போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம அடுத்து ஏதாவது வாங்கலாம், வாங்கி வாங்கி போடலாம். கெமிக்கல் இல்லாமல் டை இது.
இது யாருக்கும் எந்த பயம் வேண்டாம், கின் அலர்ச்சி வராது, அப்புறம் எதுவுமே வராது. ஆனால் இது நல்லாயிருக்கும் போட்டால். நல்லா தலைக்கு சேம்பு போட்டு குளிச்சுக்கோங்க மக்களே. குளித்து நல்லா தலை வந்து ட்ரை ஆகணும், எண்ணெய் பசை இருக்கக்கூடாது. ட்ரை ஆனோடனே நம்ம என்ன பண்ணணும், தலையை நல்லா உணர்த்திட்டு இந்த நேர் வாக்கு எடுத்து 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 இதை அடிக்கணும். நல்லா சைடு கட்டெலாம் அடிச்சிட்டோம்னா லைட்டாக தேங்காய் வச்சு இப்படி மசாஜ் பண்ணிட்டோம்னா டை அடித்த மாதிரி ஆயிடும். நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போவோம் இல்லைங்களா, ஒரு கல்யாணத்துக்கு போவோம், அப்புறம் வந்து ஏதாவது விசேஷத்துக்கு போவோம்ல, அப்போ நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். அதனால் இதை அடிச்சுக்கலாம் மக்களை. நீங்கள் இந்த இது வாங்குறதுக்கு அந்த டை வாங்கி அடிக்கிறதுக்கு இதை பண்ணிக்கலாம், கின் அலர்ச்சி வராதுல்ல. நீங்களும் அப்படி பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? ஏன்னா இது உங்களுக்கு இது மறந்துட வேண்டாம், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், மறந்துட வேண்டாம். ஏன்னா டை அடிக்கணுன்னாவே கெமிக்கல் இல்லாமல் டை இதுதான். நல்லா பார்த்துக்கோங்க மக்களே, இதுதான். இது நம்ம அடிச்சுக்கலாம், சரிங்களா மக்களே? ஓகே மக்களே, பாய். அப்புறம் அது இந்த கேரளாவில் தான் நான் பழகினேன். எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க, நீங்கள் இந்த இது போடுங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து டை அடிக்க வேண்டாம், டை அடித்தா முடியலாம். அதுலேயும் இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மருதாணி இருக்குல்ல, மருதாணி நல்லா அரைச்சி நல்லா ட்ரையாக இருக்கும்ல தலை, அப்போ மருதாணி தேய்ச்சிட்டு போட்டிங்கன்னா சூப்பர். இது மருதாணி போட்டால் கொஞ்சம் கலர் மாறிடும்ல, அது மேலேயே நம்ம அடிச்சுக்கலாம், சீக்கிரம் பிளாக் ஆயிரும் தலை. அப்படியும் பண்ணிக்கலாம். மருதாணி தேய்ச்சிட்டும் இதை அடிக்கலாம், மருதாணி தேய்க்காமே அடிக்கலாம். ஆனால் மருதாணி தேய்ச்சா கொஞ்சம் கலர் மாறும், முடி கலர் மாறும். சூப்பர் டையிங் மக்களை, வாங்கி நீங்களும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் இங்கே சரி கேரளாவில் சரியான மழைங்க மக்களே, மழை நிற்க வேணாங்குது. மழை இல்லை மழை இல்லைங்கிறாங்க, திடீர்னு மழை எப்போ பார்த்தாலும் வெளியிலேயே போக முடிய மாட்டேங்குது, பயங்கர மழை இங்கே பாருங்கள். இப்போ வெளியே சரியான மழையாக இருக்குது, மழையே நிற்கிற மாதிரி இல்லைங்க, எப்போ தான் நிற்குமோ தெரியலைங்க. அடுத்து இன்னும் அடுத்த மாதம் கார்த்திகை மாதம் வந்துருச்சு. கேரளாவில் அப்படி மழைங்க மக்களே. ஓகே மக்களே, பாய். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சுன்னு ஒரு லைக் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய். மறந்துடாதீங்க மக்களே, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ம்.